வணக்கம், welcome to S K Kitchen World. இன்னைக்கான ரெசிபி Prawn Biryani எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க.
ப்ரான் பிரியாணிக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். அஞ்சு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அஞ்சு பச்சை மிளகா, அஞ்சு தக்காளி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி, புதினா, ப்ரான் ஒரு ஒன்றரை கிலோ எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கழுவி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது, கெட்டி தயிர், அப்புறமா அஞ்சு அழாக்கு பாசுமதி அரிசி கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கோம். வாங்க இப்போ Biryani எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு பாத்திரம் வச்சாச்சு. பாத்திரம் நல்லா காஞ்ச உடனே அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். கூடவே ஒரு அஞ்சாறு கரண்டி எண்ணெய். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இது கூட நாலஞ்சு துண்டு பட்டை, அஞ்சாறு பீஸ் கிராம்பு, மூணு Biryani இலை, மூணு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, கடைசியாக ரெண்டு ஸ்டார். இது எல்லாத்தையும் அது கூட சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கட் பண்ணி வச்ச அஞ்சு வெங்காயத்தையும் அது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமா வர வரைக்கும் வதக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமா இது மாதிரி வதங்கின உடனே இதுல நாலு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது அதோட பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாசனை போற அளவுக்கு வதக்கியாச்சு. இது கூட பொடியா நறுக்கி வச்ச அஞ்சு தக்காளியும் அஞ்சு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். இது கூடவே அஞ்சு அழாக்கு Biryani அரிசிக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம்.
தக்காளி நல்லா கரைஞ்சி சாஃப்ட் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் ஒரு கைப்பிடி அளவு பொடியை நறுக்குன்னு கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. புதினா கொத்தமல்லி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூடவே கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு மூணு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் Biryani மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. மிளகாத்தூள் வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ இது கூடவே ஒரு கப் அளவு கெட்டி தயிர் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கின உடனே அது கூட நம்ம கழுவி வச்ச ஒன்றரை கிலோ ப்ரான் சேர்த்துக்கணும். ப்ரானை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இதிலே வதங்கட்டும். அப்போதான் மசாலாலாம் நல்லா அந்த ப்ரான்ல இறங்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரான் நல்லா குக் ஆயிடுச்சு. மசாலாலாம் அது கூட நல்லா ஜெல் ஆயிடுச்சு. இப்போ இது கூட ஒரு பத்து டம்ளர் தண்ணி எடுத்து வச்சிருக்கேன், அதை சூடு பண்ணி வச்சிருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். அதாவது ஆழாக்கு அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. குக்கராக இருந்தால் ஆழாக்கு அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி. இது நம்ம பேனில் தான் செய்கிறோம், அதனால ஆழாக்கு அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி கணக்கில் அஞ்சு ஆழாக்கு Biryani அரிசி, ஸோ பத்து டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இந்த டைமில் உப்பு காரம்லாம் நீங்கள் செக் பண்ணிக்க. உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. எறாவும் நல்லா வெந்துட்டு இருக்கோம். ஏன்னா எறாவோட குக்கிங் டைம் வந்து த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் தான். அதனால எறாவும் நல்லா வெந்துட்டு இருக்கும். இப்போ இது கூட அஞ்சு அழாக்கு பாசுமதி அரிசி நல்லா வாஷ் பண்ணி அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சிருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். Biryani அரிசி சேர்த்து ஒரு கலர் கலரிட்டு இதை தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
தண்ணிலாம் நல்லா சுண்டிடுச்சு. இப்போ இது மேலே கொஞ்சோண்டு புதினாவை தூவிட்டு ஸ்டவ்வை நல்லா ஃபுல்லாக சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இதை வந்து இதை வந்து இதில் மூடி போட்டு அது மேலே இந்த பாத்திரத்தை வச்சு டம் போட்டுடலாம். ஸ்டவ் நல்லா சிம் பண்ணியாச்சு. பாத்திரத்தை மூடி அது மேலே சூடான தண்ணி பாத்திரத்தை வச்சாச்சு. இது ஒரு இருபது நிமிஷத்துக்கு இப்படியே இருக்கட்டும். இருபது நிமிஷம் கழிச்சு Biryani ரெடி ஆகிடும். எப்படி இருக்குன்னு அப்புறம் பார்க்கலாம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு தட்டை திறந்தாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா Biryani ரெடி ஆயிடுச்சு. நல்லா அரிசிலாம் நல்லா வெந்து நல்லா பொல பொலன்னு Prawn Biryani ரெடி. சுட சுட ப்ரான் பிரியாணியும் முட்டையும் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் SK'S KITCHEN WORLD சேனலுக்கு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. பாய்.